736வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து இப்போது ஐந்தாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்து எப்படியாவது காவுத்தாம்பாளையம் குமரிக்கல் பகுதியை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற அந்த முயற்சியில் இறங்கியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். 236 நாட்களாக நாம் போராட்டம் நடத்துவது என்பது அதற்கென்று ஒரு அர்ப்பணிப்பு எண்ணம் இருந்தால்தான் இதை நடத்த முடியும். இல்லை என்றால் சில நாட்கள் நடத்திவிட்டு அதை கைவிட்டு விடலாம். ஆனால் இன்றைக்கு அதையும் தாண்டி எப்படியாவது தீர்வு காண வேண்டும் என்பதற்காக ஐந்தாவது நாளாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தீவிரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு ஒரு தீர்வு விரைவிலே வந்துவிடும் என்று அந்த நம்பிக்கை எனக்கு ஏற்படுகின்றது. அநேகமாக ஒரு ஆண்டுக்கு முன்பு நான் நம்முடைய காத்திருப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டிருப்பேன் என்று நினைக்கின்றேன். எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அப்போதே நான் பேசும்போது சொன்னது, நான் நடுக்காட்டுல இருக்காதீங்க, மெயின் ரோடுக்கு வாங்க, மெயின் ரோட்ல ஒரு இடத்தை பிடிச்சி ஒரு பந்தலை போட்டு உட்காருங்க, அப்பதான் அரசனுடைய கவனத்திற்கு நம்ம இதை கொண்டு போறதுக்கு வசதியா இருக்கும் என்று அன்றைக்கே நான் ஒரு கோரிக்கையை உங்களிடத்தில் வைத்தேன். அன்றைக்கு இருந்தவர்களுக்கு அது ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்போது இந்த சாலை ஓரத்திலே இந்த போராட்டத்தை துவங்கப்படும் என்று சொன்ன பொழுது அப்போதே எனக்கு இதுல ஒரு தீர்வு வந்துவிடும் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் அரசினுடைய கவனத்தை நாம் ஈர்த்தாக வேண்டும். அந்த கவனத்தை இன்றைக்கு நாம் ஈர்த்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய போராட்டத்தை அரசனுடைய நடவடிக்கைகள் மூலமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து கட்சிகளுமே விரும்புகிறார்கள். ஆளுங்கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளும் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று முயற்சி எடுப்பதை நான் உணர்கின்றேன்.
நாளை காலையிலே அமைச்சர்களை சந்திப்பதற்காக நம்முடைய குழு நேரம் வாங்கியிருக்கிறார்கள் என்று அறிகின்றேன். ஒரு 15 நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்திலே தொல்லியல் துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களை நானும் அமைச்சர் சாமிநாதன் அவர்களும் சட்டமன்றத்திலே சந்தித்து இந்த குமரிக்கல் பிரச்சனையை பற்றி பேசிய பொழுது சொன்ன உடனேயே அமைச்சர் ஒப்புக்கொண்டார். ஆமாம், அங்கு பண்டைய நாகரிக பொருட்கள் அங்கே இருக்கின்றது, தொல்லியல் துறை அதை உறுதி செய்கிறது என்று அவர் ஒப்புக்கொண்டார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரை பொறுத்தவரை அப்படி ஏதோ பேச்சுக்கு ஒப்புக்கொள்ளுபவர் அல்ல, தொல்லியல் துறையை பற்றி முழுமையாக அறிந்தவர். அதனால அந்த துறை அவரிடத்தில் இருக்கிறது. ஒரு இதுக்கு கூட, கொடுமணலுக்கு கூட கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து பேசி பேசி பலமுறை நான் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். இப்போது கொடுமணலில் கிடைக்கின்ற பொருட்களை நொய்யல் நதிக்கரையோரம் என்ற பெயரிலே அந்த பொருட்களை எல்லாம் காட்சியாக வைப்பதற்கான அகழ்வாராய்ச்சியை வேகப்படுத்துவதற்கான அந்த அறிவிப்பை அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே போல நான் சட்டமன்றத்திலே குமரிக்கல்லுக்காகவும் சட்டமன்றத்திலே பேசி இருக்கின்றேன். இப்பெல்லாம் நான் பேசிய ஒரு 6 மாதத்திற்கு மேல இருக்கும். இன்னும் அதற்கான தீர்வு வராமல் இருப்பது வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இதை அமைச்சர்கள் மட்டத்திலும் நானும் நாளை காலையிலே சம்பந்தப்பட்ட ரெவன்யூ அதிகாரிகளை, திருப்பூரில் இருக்கிற டிஆர்ஓ கலெக்டராக இருந்தாலும் அல்லது அதை தாண்டி கமிஷனர் ஆஃப் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லுகிற சிஎல்ஏ, அதில் வந்து திரு பழனிசாமி ஐஏஎஸ் அவர்கள் இருக்கிறார். அவரும் நம்முடைய பகுதியை சார்ந்தவர் தான், புரிந்து கொள்ளக்கூடியவர் தான். அவரிடத்திலும் இது ரெவன்யூல என்னதான் பண்ணிருக்காங்க, என்ன ரிப்போர்ட் பண்ணிருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ரெவன்யூ செக்ரட்டரியாக இருக்கிறார். அவரிடத்திலும் ஒரு வகையில் அதை நாம் அதிகாரிகள் மட்டத்திலும் இந்த விஷயங்களை கேட்டுவிட முடியும். அது விரைவிலே நம்முடைய இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வு வந்துவிடும். நம்முடைய உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாளை ஒரு தீர்வு வந்துவிடும் என்று முழுமையாக நான் நம்புகிறேன். நாளை அவர்கள் சந்திக்கும் போதும் அதிகாலை மட்டத்தில் இதை பேசும் போதும் நாளை நமக்கு கண்டிப்பாக தீர்வு வந்துவிடும். நீங்கள் எல்லாம் இங்கே ஐந்தாவது நாளாக உண்ணாவிரதம் இருப்பது வருத்தமாக வேதனை அளிக்கிறது. இருந்தாலும் கூட கையில் எடுத்துக்கொண்ட போராட்டம் வெற்றி பெற வேண்டும். ஆனால் இன்னும் ஒரு நாளிலே அதிகபட்சமாக நாளைக்குள்ளாக இதற்கான தீர்வு வந்துவிடும் என்று அந்த முழு நம்பிக்கையோடு உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, போராட்டத்திலே ஐந்தாவது நாளாக பட்டினி போராட்டத்திலே ஈடுபட்டிருப்பவர்கள் தயவு செய்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ஏதாவது மயக்கம் வருவது போன்று இருந்தால் அதை மறைக்கக்கூடாது. உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு மறுபடியும் கூட நாம் அமரலாம், தவறு கிடையாது. ஆனால் மயக்கம் வருகிறது என்று புரிஞ்சு படுத்துவிடக் கூடாது. ஏதாவது பிரஷர் குறையலாம், சுகர் குறையலாம். அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா கண்டிப்பா செக்அப் பண்ணிடணும். அதுக்கு தாமதப்படுத்தக்கூடாது. போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். அதற்கு நம்முடைய போராட்டம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும், என உங்களுக்கு தான் தெரியும், சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தான் தெரியும், பார்க்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை வெளிப்படுத்தி விழிப்புணர்வோடு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளும் பொழுது, தம்பி மோகன் அவர்கள் இதற்காக தொடர்ந்து காலையில 5:30 மணிக்கெல்லாம் எனக்கு போன் பண்ணுவாரு. நேற்று காலையில கூட 6:15 6 மணிக்கு, நேற்று காலையில 6 மணிக்கு கூப்பிட்டார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.